வணக்கம். கந்தக் கடவுள், நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, இன்னைக்கு ஒரு கட்சியை பற்றி பார்க்க போகிறோம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு இயக்கம். அது உலகறிந்த உண்மை. அது உலகறிந்த உண்மை. mgr மாரி ஒரு மனிதரை இனி சந்திப்பது என்பது ரொம்ப சிரமம். ஏன்னா ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே உயிர் நீத்தவர் mgr. அதுதான் அவர் மறைந்து பல்லாண்டு ஆகியும் இன்றும் அவருடைய பெயர் நிலைத்து இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எப்படின்னா ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். கிருபானந்த வாரியார் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கார். வாரியார் சுவாமிகள், அடிக்கடி வாரியாரை சொல்கிறோம். அப்போது நேராக போயிருக்காங்க. எம்ஜிஆர்கிட்ட போனோடனே கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு ஒரு செக் புக்கை தூக்கி போட்டு எவ்வளோ வேணுமோ ஃபில்லப் பண்ணிங்க சாமி, எங்கிட்ட வந்ததுக்கப்புறம் அடுத்தவன்கிட்ட போகக்கூடாதுன்றார் mgr. பாருங்க, எங்கிட்ட வந்ததுக்கப்புறம் அடுத்தவங்கள்ட்ட நீங்கள் போகக்கூடாது, புரட்சி தலைவர் அப்படி சொன்னார். இல்லைங்க சாமி, நீங்கள் பத்தாயிரம் மட்டும் கொடுங்க எம்ஜிஆர்கிட்ட கேட்குறார். எதுக்குன்னா அதுலேயும் ஒரு உள்ள அர்த்தம் இருக்குது. பத்தாயிரத்தை வாங்கிட்டார். வாங்கிட்டு அப்போ தான் பொன்மனச்செம்மல் mgr, பொன்மனச்செம்மல்னு பட்டம் கொடுத்தவர் வாரியார். அவரை மாதிரி ஒரு குணங்கள் வரவே வராது. ஏழை மக்களுக்காகவே வாழ்ந்து கட்சி மனு தர்மம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த சொத்துக்கும் ஆசைப்படாமல் கடைசி வரைக்கும் மக்களுக்காகவே வாழ்ந்தவர். அந்த பத்தாயிரத்தை வாங்கிட்டு நேராக வாரியார் சுவாமி சிவாஜி கிட்ட போகிறார். சிவாஜிகிட்ட போனவுடனே அண்ணனை பார்த்தீங்களா அப்படின்னார் சிவாஜி. ம், எவ்வளோ கொடுத்தார்? பத்தாயிரம். பத்தாயிரத்தி ஒன்று. அப்போ வாரியார் சாமி சொன்னாங்க, இதுக்கு தான் நான் அங்கே போய் இங்கே வந்தேன். எப்போதும் கொடை வள்ளல் மாரி வாழ்ந்தவர் mgr. அதில் எந்த குறையும் இல்லை. இன்றைக்கும் நிறைய பேர் காரில் எம்ஜிஆருடைய படத்தை வச்சு தெய்வமாக வணங்குறாங்க. கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிறதுக்கு புரட்சி தலைவரை சொல்லலாம். இன்றைக்கும் வந்து பாருங்கள், சென்ட்ரல் government புரட்சி தலைவர் mgr ரயில் நிலையங்கிறான். அவர் இப்போ இறந்து பல்லாண்டு ஆகியும் அது சொல்லிகிட்டே இருக்குது, புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், புரட்சி தலைவர் எம்ஜி ராம். ஒழிக்குதா? கடமையை செய், பலனை எதிர்பாராதே, அதுதான் புரட்சி தலைவர். நிறைய நேரங்களில், நிறைய இடங்களில், நிறைய இடத்துல நிறைய உதவி பண்ணியிருக்கார்.
அப்படிப்பட்ட இயக்கம்தான் அந்த ரெட்டை இலை அவரால் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கி அது அடிதடி போய் யுகி வந்துட்டு இருக்குன்னு வச்சுங்க. ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் உருவாக்கின ஒரு இயக்கம், அவர் இருந்த வரைக்கும் அவர் யாரையும் அசைக்க முடியல. எந்த கட்சியும் அல்ல, அவர் தான் நிரந்தர முதலமைச்சர். ஏன்னா மக்களோட மக்களாக இருந்தார், புரியுதா? ஏழை மக்களுக்காகவே வாழ்ந்தார். அரிசி விலையெல்லாம் வந்த உடனே நெல் விலையெல்லாம் குறைச்சார். எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. நூறுரூவா அப்போ விற்றுட்டு இருந்து ஐம்பது ரூபா ஆக்குனார். ஏழை மக்கள் வயிறார சாப்பிட்ணுன்னு. இன்றைக்கி நான் பார்க்குறேன் சார், ஒரு நாள் வந்து போயிருக்கேன் காஞ்சிபுரமோ எங்கேயோ போனப்போ அப்படியே நினச்சி அழுகிறான் சார். இந்த போஸ்ட் mgr போஸ்ட்டை பார்த்து அழுகிறான். எப்படி சார் இப்படி மனசுக்குள்ளெல்லாம் ம மக்கள் மனசுக்குள்ளே போக முடியும்? இறைவனாக இருந்தால் மட்டும்தான் போக முடியும். அவர் வாரியார் சாமிகிட்ட மட்டும் இல்லை, காஞ்சி பரமாச்சாரியார்ட்டையும் ரொம்ப நெருக்கம். காஞ்சி பரமாச்சாரியார்ட்ட ரெண்டு நிகழ்ச்சி சொல்கிறேன் புரட்சி தலைவரை பற்றி. என்னன்னா, ஒரு வாட்டி மழையே இல்லை, அப்போது ரொம்ப வறட்சி ஆயிட்டுது. வீரப்பன், அதான் அந்த இவர் கூட இருந்தார்ல, அவரை கூப்பிட்டு, பெரியவர் எங்கே இருக்கார்? ஆந்திராவில் முகாமிட்டு இருக்கார், கையோட கூட்டிகிட்டு வாடா போய், tamilnadu டில் ரொம்ப வறட்சி அதிகமாகிட்டுது அப்படின்னு டேக்கிளாக செய்வார். போனார். பெரியவரை பார்த்தோன்னே இதை மாதிரி நான் உடனே வந்து ஆந்திராவை விட்டு பெரியவர் வந்து tamilnadu டில் கால் வச்சோன்னே சோன்னு மழை பெய்யுது. இதெல்லாம் சத்தியம். ஒன்றா இன்றைக்கி கர்நாடகா குடிநீர் குடிக்க ரொம்ப பிரச்சனையாக இருக்கா? தண்ணி திறக்க மாட்டாங்களா? சண்டை வருதா? mgr என்ன பண்ணா தெரியுமா? <laughs> ஞானம், இறைவனால் கொடுக்கப்பட்ட ஞானம் அது. நேராக போனார், சிஎம் வீட்டில் உட்காந்தாரு, எல்லாம் சாப்பிட்டாங்க, தண்ணி வச்சாங்க. எனக்கு தண்ணி வைக்காதீங்க அப்படின்ட்டார். நான் தண்ணி குடிக்க மாட்டேன்ட்டார் mgr ஆந்திரா முதல்வர் வீட்டில். ஏன்? என் நாட்டு மக்கள்லாம் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, நான் மட்டும் உங்கள் வீட்டில் வந்து தண்ணி குடிச்சா என்ன பண்ணுறேன்? அடுத்த நிமிஷமே அஞ்சடியா பத்தடியா கனநீர் திறந்து விட்டான். எப்படி டேக்கிள் பண்ணியிருக்காரு பாருங்க. இன்றைக்கி எல்லாம் மேலோட்டமாக பேசுகிறான், மேலோட்டமாக இருக்கான், ஒரே கட்சிக்காரனாக இருக்கான், அதை பற்றி எவனும் பேச மாட்டேங்கிறான். ஒரே அது. அடுத்தது இன்னொரு டைம் வந்து காஞ்சி பெரியவர் mgr உக்கு கால் பண்ணியிருக்கார். ஆனால் அலறி அடிச்சுட்டு வந்துட்டார். ஆனால் சாமி மடத்தில் இல்லை, வேற ஒரு இடத்துல இருந்தார். அது ரொம்ப குறுகலான பாதை, அந்த இடத்துக்கு நடந்து போயிட்டார். போனோடனே, வா ராமச்சந்திரா, ஏன் இவ்வளோ பரபரப்பாக வந்த, என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை கூப்பிட்டீங்க சாமி, அதனால தான் வந்துட்டேன்.
வந்தவொடனே அவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம். ராமச்சந்திரா, இந்த குறுகிய சந்தில் நீ வந்துட்ட, உன்னை பார்க்க பாரு ஜனங்க எவ்வளோ பாடுபடுது. வேற ஒன்றும் இல்லை, மெட்ராஸில் ஒரு முருகன் கோயில் கட்டணும், அதுக்கு இடம் தெரியா? அப்பயே கைது போட்டு கொடுத்துட்டார். அந்த இடத்துலே சாமி உங்களுக்கு இல்லாத இடமா கட்டிங்க. இதுதான் புரட்சி தலைவர். எல்லாரையும் எல்லா மக்களையும் எல்லா நேரங்களையும் மனு தர்மத்தையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தார். அதனால தான் அவர் ஆட்சி உயர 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 போச்சு, பேரும் அவருக்கு உயர உயர போச்சு. கடைசியாக தெரியுமா, அவருக்கு இருந்துல சத்யா தோட்டம், நிறைய சொத்துக்கள், யார் பேர்லையும் எழுதி வைக்கல. தம்பி தங்கச்சி அவன் பொண்டாடி ஒன்றும் கிடையாது. எல்லாம் அனாதை இல்லத்துக்கு எழுதி வச்சு, காது கேளாத பள்ளிக்கு எழுதி வச்சு இன்றைக்கும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ட்ரஸ்ட்டாக ஃபார்ம் பண்ணி போட்டு போயிட்டார். எப்படியா மனசு வரும்? அது புரட்சி தலைவரால் மட்டும்தான் வரும். அந்த இயக்கம் ஏன் என்ன இப்படி இருக்குன்னா இதான் காரணம். வேர் நல்லா வித்து நல்லா போட்டார், விதையை நல்லா போட்டார் mgr புரட்சி தலைவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடுத்தது வராங்க யாரு? Jayalalithaa என்கிற பெண்மணி, இரும்பு பெண்மணி. அதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் கிடையாது. சேராத இடம் சேர்ந்து வரும் இல்லையா, கர்ணன்ல ஒரு பாட்டு, செஞ்சோற்று கடன் தீர்க்க வந்தாய் இடம்னு சேராத இடம் சேர்ந்ததுனால அந்த பெண்மணிக்கு பட இடையூறுகள். இல்லைன்னா அந்த அம்மாவை அசைக்க முடியாது. யாரு? Jayalalithaa வை அசைக்கவே முடியாது. எறும்பு பெண்மணி யாராக இருந்தாலும் சரிதான். மோடியா லேடியான்னாங்க, மோடியா லேடியா பார்த்தல, அசைக்க முடியாத பெண்மணி. அவங்களும் அவங்க ஆட்சி காலத்தில் நல்லா ஆட்சி பண்ணாங்க, எந்த குறையும் கிடையாது. மக்களுக்கு நிறையா செஞ்சாங்க. தனிப்பட்ட முறையில் நிறைய பிரச்சனைகள் வரும், காழ்ப்புணர்ச்சி கேஸு அதெல்லாம் வேற. ஆனால் ஜனங்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. பண வறட்சி இல்லை, தட்டுப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை. அந்த அம்மா இருந்த வரைக்கும் tamilnadu ஐஸ்வர்யமாக தான் இருந்தது. ஐஸ்வர்யத்துக்கு குறைச்சலே இல்லை. அது எந்த காலத்துலையும் எந்த தமிழும் ஒத்துப்பான், நல்லபடியாக தான் இருந்துச்சு. அடுத்தது உங்களுக்கே தெரியும், அம்மா ஜெ திடீர்னு இறந்துட்டாங்க. இறந்த உடனே சசிகலாவை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு அதே மாதிரி பண்ணாங்க. அப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு. அப்புறம் வந்து எடப்பாடியை அவங்க இது பண்ணிட்டாங்க, ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. நீயே இருந்துக்கோ அப்படின்ட்டு எடப்பாடியை ஆர்கனைஸ் பண்ணியாச்சு, நீ தான் முதலமைச்சர் அப்படின்ட்டு. அதில் ஒரு பத்தொம்போது எம்எல்ஏ கடத்திட்டு போனார் ஓபிஎஸ், அந்த குரூப்பு கடத்திட்டு போனாங்க. ஏன்னா இவங்க ஆட்சி அமைக்கக்கூடாதுன்னு. அப்புறம் அப்படி இப்படி வந்து எல்லாமே பண்ணிட்டாங்க. இப்போ வந்து எடப்பாடி கையில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. ஒரு அஞ்சு வருஷம் அவரும் ஆட்சி பண்ணிட்டார், சிறப்பாக தான் பண்ணார். அதாவது எடுத்த எடுப்புலேயே எல்லாமே தெரிஞ்சிடாது, புரியுதா? அப்போ அந்த நாலு வருஷம் பண்ணதுனால அடுத்த இதில் வந்தார்னா நல்லா பிரமாதமாக பண்ணுவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஏழை மக்களை பற்றி தெரிஞ்சவர், விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவர், ஆறு குளம் ஏரியை பற்றி தெரிஞ்சவர். ஏன்னா அடிப்படையிலே விவசாயி, புரியுதா? எங்கெங்கே தண்ணி போனால் எங்கெங்கே நல்லா இருக்கும், எவ்வளோ பிரச்சனை வரும், வெள்ளத்தில் வந்து மழையில் வந்து பயிர் அடிச்சுட்டு போனால் எவ்வளோ விவசாயி லாஸ் ஆவான், எத்தனை நகையை கொண்டு போய் வைப்பான், இப்படி எல்லாத்தையும் அடிப்படை பூரா உணர்ந்தவர் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதுணையாக இருப்பவர் நம்ம கோவை அமைச்சர், முன்னாள் அமைச்சர், உள்துறை அமைச்சர் வேலுமணி. முன்னாள் உள்துறை அமைச்சர் வேலுமணி தற்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொறடாவாக இருக்கார். கோவையை பொறுத்த வரைக்கும் வேலுமணி சாரை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. பத்து தொகுதினாலும் வேலுமணி சார் தான். அவரை இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஏன்னா அவ்வளோ மேம்பாடு பண்ணியிருக்கார். ரேஸ்கோர்ஸ், குறிஞ்சி குளம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மேம்பாலங்கள் எல்லாம் வந்து வேலுமணி சார் காலத்தில் தான் வந்தது. அது வரலையும் யாரும் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எல்லாமே வேலுமணி சார் தான் பண்ணார், புரியுதா? கோவையை பொறுத்தவரையும் ஒரு மாபெரும் சக்தியாக திகழ்கிறவர் வேலுமணி சார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா மக்களுக்காகவும் மக்கள் மேம்பாட்டுக்காகவும் அதே தொகுதி மேம்பாட்டுக்காகவும் நிறைய செஞ்சிருக்கார். தொண்டாமுத்தூர்ல கேட்கவே வேணாம், அது தோக்கடிப்பாங்க. விருதுநகர்லேயே வந்து காமராஜர் தோக்கடிக்கலையே, அதே மாதிரி மக்களை பற்றி புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அவர் நிறைய செஞ்சிருக்கிறார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த தொகுதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தொகுதி வரைக்கும் வந்து வே வேலுமணியை வெஞ்ச ஒரு ஆள் கிடையவே கிடையாது. வேலுமணியும் எடப்பாடியும் ரொம்ப நெருக்கம் இல்லையா? வேலுமணியும் எடப்பாடியும் ரொம்ப நெருக்கம். இப்போ கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னா, எடப்பாடி வேதனைப்படுறார். ஏன்? ஓபிஎஸ் நான் தெய்வமாக வணங்குற கழகம், அதாவது அந்த தலைமை கழகத்தை அடியால் வச்சு அடித்தார், அது எனக்கு பிடிக்கல. பத்தொம்போது எம்எல்ஏவை கூட்டு போனார் ஆட்சியை கவிக்க, அது எனக்கு பிடிக்கல. அதனால் அவங்கள நான் உள்ளே சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறார். ஏன்னா கட்சி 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 தொண்டன், கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் கட்சிக்கு விசுவாசியாக இருக்கணும் தான் நினைக்கிறார். எடப்பாடி இன்னை வரைக்கும் விசுவாசியாக தான் இருக்கார். நடுவில் ஆட்சியை கலைக்க பார்த்தாங்க சென்ட்ரல் government, அவரே அவர் வாயால் சொல்லியிருக்கார், காப்பாற்றி விட்டாங்க. நாலு வருஷம் அவர் வந்து இதை தொடர்ந்து ஆட்சியை பண்ணிட்டார். நாலு வருஷமும் நல்ல முறையில் தான் பண்ணார். கரண்ட் பில்லை ஏற்றலை, அதேமாதிரி பத்திரமெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை ஏற்றலை, எதுவுமே ஏற்றலை.
புரியுதா? மக்களுக்காக நல்லது தான் பண்ணார். இன்னைக்கு அதே எடப்பாடி பழனிசாமி உள்ளே வரும்போது இவர்கள் எல்லாம் இப்போ இந்த ops எடுத்துங்க, சசிகலாவை எடுத்துங்க, அடுத்தது T. T. V. Dhinakaran, இப்படி எல்லாருமே இவங்க எல்லாம், அடுத்தது புதுசாக வந்து செங்கோட்டையன், எல்லாம் ஒன்று சேரணும் ஒன்று சேரணும் ஒன்று சேரணுங்கிறாங்களே. ஆரம்பத்தில் ஏன் நீங்கள்லாம் அதெல்லாம் ஸ்டெப் எடுக்கல? எலெக்ஷன் வர டயத்தில் எதுக்கு ட்ரெண்டிங் பண்ணுறீங்க? இப்போ ஒன்றும் இல்லை, அவர் பேட்டியிலே சொல்கிறார், நான் வந்து டெல்லி போகிறேன்னா உடனே உள்துறை, அதாவது பதினேழு பதினெட்டு ஏதோ வந்து மழை வரும் காலங்கள், அதனால் தள்ளி வைக்கிறேன்னு சொன்னதான் உடனே பொருளை கிளப்பி விட்டானுங்க. டெல்லி போகிறார், உள்துறை அமைச்சரை சந்திக்கிறார், டெல்லி போகிறார், உள்துறை அமைச்சரை சந்திக்கிறார். அவர் வந்து சொல்கிறார், மீடியா மக்களே ஜாக்கிரதை, ஏங்க இப்படி பொய் சொல்கிறீங்க, எனக்கு மழை வருங்கனால தான் நான் தள்ளி வச்சனே தவிர உடனே நீங்கள் உள்துறை அமைச்சரை சந்திக்கிறேன் உள்துறை அமைச்சரை சந்திக்கிறேன்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் தப்புன்ட்டார். அதனால் இந்த கழகத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அஞ்சா நெஞ்சன், நான் பார்த்த வரைக்கும் அஞ்சா நெஞ்சன் எடப்பாடி, நல்லா தெரிஞ்சுங்க, நான் பார்த்த வரைக்கும் அஞ்சா நெஞ்சன் எடப்பாடி.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அதை அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.
பேச்சிலே திறமை இருக்குது, உடம்புல உரம் இருக்குது, ஆயிரம் பேர் வந்தாலும் தூக்கி முழுங்கிடுவார் எடப்பாடி. அந்த அளவுக்கு நாலேஜ், அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது. யாரும் ஒன்றும் எடப்பாடி அசைக்கவே முடியாது. அதனால் நீங்கள் வந்து தலைமையை மாற்றுவாங்க, அவரை மாற்றுவாங்க, இவரை மாற்றுவாங்க, எந்த பேச்சுக்கும் இடம் கிடையாது. தலைமை எடப்பாடி பழனிசாமி தான், அதில் மாற்றமே கிடையாது. அவர் தான் கடைசி வரைக்கும் admk தலைவர். அவருக்கு அப்புறம் பின்னாடி பார்க்கலாம், அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க குரடாவாக இருக்கிறவர் அப்படி அடுத்த ஸ்டேஜ் பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு நிரந்தர தலைவர்னா அவர் தான், பொதுச் செயலாளர்னா அவர் தான். மக்கள் எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா நிறைய நல்லதும் பண்ணியிருக்கிறார், நல்லதும் பண்ணியிருக்கிறார். பூரா இந்த மீடியாக்கார அவதூறு பேசாதீங்க, உண்மை என்னவோ நடக்கிறத பேசுங்க, புரியுதா? யார் எங்கே போய் முட்டி மோதினாலும் ஓடுற குதிரையில தான் பந்தயம் கட்டுவாங்க பிஜேபி.
ஓடுற குதிரையில் தான் பந்தயம் கட்டுவாங்க. அப்போ ஓடுற குதிரை யார்? எடப்பாடி. எடப்பாடி கீழே தான் எல்லாரும் இருக்காங்க. அதனால் எடப்பாடியை இனி அசைக்கவோ ஆட்டவோ ஒன்றும் முடியாது. அஞ்சான் நெஞ்சன் எடப்பாடி. இப்போ அவர் கொடுக்குற பேட்டியை காட்டுறோம், அதில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அதில் ஒரு முள் இம்மி அளவு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த கைக்கூலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம். அதுக்கு விரைவில் முடிகட்டு முடிவு கட்டப்படும். சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம், உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் அவர்கள் திருந்த பாடில்லை. புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரைக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா? அது தொண்டனுடைய சொத்து. தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து. நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவரெல்லாம் கட்சியில சேர்த்திக்கணும். இன்னொருவர் ஆ நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ, அவர்களை கட்சியில சேர்த்து. இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது? நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன். எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு, உறுதியான மனநிலை உண்டு. எதற்கும் அஞ்சாத மாட்டேன். யாரையும் என்னை மிரட்டியும் பார்க்க முடியாது, பண்ண முடியாது. எப்பொழுது சொல்லுகின்றேன், இதுவரை கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியிலே இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார். நன்றி மறப்பது நன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. பல ஆண்டுக்கு முன்னாவே, ஈராறு ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு போய்.
Covai டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.